அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தி இந்து தமிழ் நாளிதழில் வெளியாகியிருக்கிற ஒரு கட்டுரை தௌஹீத் ஜமாத் நடத்திய ஷிர்க் ஒழிப்பு மாநாடு குறித்தும் தௌஹீத் ஜமாத்தினுடைய பயணம் குறித்தும் கடுமையான பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது. அது குறித்த சில விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதிலே அவர் இந்த கட்டுரை எழுதியிருக்கிற சமர்ஸ் என்ற கட்டுரையாளர் அவர் என்ன எழுதியிருக்கிறார், எப்படியெல்லாம் பொய்யான தவறான வாதங்களை முன்வைத்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த இந்து தமிழ் நாளிதழ் குறித்த ஒரு அடிப்படையான செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துத்துவ சக்திகளை பொறுத்தவரை அவர்கள் நாட்டிலே இருக்கிற முஸ்லிம்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த ஒரு சாதாரண ஒரு உண்மை. இந்த இந்துத்துவ சக்திகள் முஸ்லிம்களுக்கு எதிராக இரண்டு வகையிலே காய் நகர்த்துவார்கள். ஒன்று, நேரடியாக கலவரங்களில் ஈடுபட்டு முஸ்லிம்களோடு சண்டையிட்டு அவர்களை வெட்டுவது, குத்துவது, அவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பது, பள்ளிவாசல்களை இடித்து தரைமட்டமாக்குவது என்பன போன்ற நேரடியாக யுத்தம் தொடுக்கிற காரியங்களை செய்து முஸ்லிம் அழிப்பு வேலைகளில் ஈடுபடுவார்கள். இது ஒரு வகையான நேரடியான ஒரு காரியம். அதே போல இன்னொரு வகையான காரியத்தில் இந்த இந்துத்துவ சக்தியில் ஈடுபடுவார்கள், முஸ்லிம்களை இஸ்லாத்திலிருந்து அப்புறப்படுத்துவது. அவர் பெயரளவில் முஸ்லீமாக இருப்பார், ஆனால் இஸ்லாமிய வாழ்வியல் அவரிடத்திலே இருந்துவிடக் கூடாது. தேசிய நீரோட்டம் என்ற பெயரால் இந்து மக்களோடு அவர்கள் கலந்துவிட வேண்டும், இந்துத்துவ நம்பிக்கைகளை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும், இந்து தெய்வங்களை வணங்கி வழிபட வேண்டும். அதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளையும் செய்வார்கள். இது இந்துத்துவாவுடைய இரண்டாவது ஒரு செயல் திட்டம். இந்த தமிழ்நாடுகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் RSS இயக்கத்தினுடைய அந்த முதல் நிலை முஸ்லிம்களுக்கு எதிராக எடுக்கிற கலவரங்கள், பள்ளிவாசல் இடிப்பு என்பன போன்ற நேரடியான எதிர்ப்பு வேலைகளை கடுமையாக கண்டிப்பார்கள். இதை ஒரு புறத்திலே கண்டிப்பதை பார்க்கிற பொழுது இவர்கள் நடுநிலையாக இருக்கிறார்கள், முஸ்லிம்களுக்கு ஆதரவாகத்தான் பேசுகிறார்கள், நியாயமாகத்தான் பேசுகிறார்கள், அநியாயமாகவும் பயங்கரவாதத்தை தூண்டிவிடுகிற RSS போன்ற இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள், எனவே இவர்கள் நடுநிலையானவர்கள் என்பதை போன்ற ஒரு சித்திரம் இதை பார்க்கிற மக்களுடைய உள்ளத்திலே ஏற்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்று கேட்டால், ஒரு புறத்திலே நேர்மறையான இந்த கலவரங்களையும் பள்ளிவாசல் இடிப்புகளையும் அவர்கள் கண்டித்தாலும் அதற்கு எதிராக எழுதினாலும் RSS மறைமுக அஜெண்டாவாக இருக்கிற முஸ்லிம்களை இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்துவது என்ற காரியத்திலே இந்து நாளிதழும் கைகோர்த்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ அவர்கள் நம்மை குறித்து கட்டுரை எழுதிவிட்டார்கள், நம்மை விமர்சித்து விட்டார்கள், எனவே அவர்களை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுகிற செய்தி அல்ல. தொடர்ச்சியாக இந்து தமிழ்நாளிதழை வாசித்துக் கொண்டிருக்கிறவர்கள் இந்த உண்மையை அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், இன்றைக்கு வந்திருக்கிற இந்த கட்டுரையிலே அதற்குரிய சான்றை, ஆதாரத்தை நீங்கள் பார்க்க முடியும். இதிலே வெள்ள நிவாரணத்தின் பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு கட்டுரையாளர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? சென்னை வெள்ள நாட்களில் தி இந்துவில் வெளியான ஒரு படம் சமூக வலைதளங்களில் லட்சக்கணக்கானோரால் பகிரப்பட்டது. நண்பரும் பத்திரிகையாளருமான முகமது அமீன் காஷ்மீர் வரை இந்த படம் போயிருக்கிறது, எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள் என்று கூறினார். வெள்ளத்தில் மூழ்கி சேரும் சகதியும் அப்பி கிடந்த ஒரு கோயிலை முஸ்லிம் இளைஞர்கள் சுத்தப்படுத்திய படம்தான் காஷ்மீரிலும் டெல்லியிலும் அப்படி ஆச்சரியத்தோடு பார்க்கப்பட்ட படம் அப்படின்னு அவர் எழுதுகிறார். இதன் வழியாக அவர் என்ன சொல்ல வருகிறார்? ஒரு முஸ்லீமாக இருக்கிற ஒருவர் முஸ்லீம் அல்லாதவர்களுடைய புனிதங்களை, அவர்களுடைய சிலைகளை வணங்குவது, அதை சுத்தப்படுத்துவது, அதற்கு சில வேலைகளை செய்வது என்பன போன்ற காரியங்களை செய்வது அது சிறந்தது, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது, இது ஒரு நல்ல மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டான காரியம் என்று சொல்லி இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்துகிற ஒரு வேலையை அப்படியே மறைமுகமாக வாழைப்பழத்திலே ஊசியை ஏற்றுவதை போன்று இவர் ஏற்றுகிறார். இது RSS உடைய இரண்டாவது அஜெண்டா. நீங்கள் பாருங்கள், இந்துத்துவ சக்திகள் யாரெல்லாம் முஸ்லிம் என்ற பெயர் தாங்கியாக இருந்து கொண்டு இஸ்லாத்தை கடைபிடிக்காமல் இருக்கிறார்களோ அல்லது இஸ்லாத்திற்கு எதிராக பேசுகிறார்களோ, முஸ்லிம் அல்லாதவர்களுடைய வணக்க வழிபாடுகளை தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களோ அவர்களை எல்லாம் தூக்கி பிடிக்கிற வேலைகளை RSS வகையாக்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். தஸ்லீமா நஸ்ரீன் என்ற வங்கத்து பெண்மணியை இன்றைக்கு வரைக்கும் தூக்கி பிடிக்கிறார்களே, என்ன காரணம்? ஒரு முஸ்லிம் பெண் என்ற பெயரிலே இருந்து கொண்டு அவள் இஸ்லாத்திற்கு எதிரான ஒழுக்கக்கேடான காரியத்தை போதிக்கிறாள். அப்ப இஸ்லாமே ஒழுக்கக்கேடானது என்று சொல்லுவதற்கு இவளை ஒரு கருவியாக பயன்படுத்த முடியும் என்பதற்காக இஸ்லாத்திற்கு எதிராக பேசிவிட்டாள். உண்மையில் அவள் இஸ்லாத்திற்கு எதிராக மட்டும் பேசவில்லை, அவள் ஒட்டுமொத்த ஒழுக்கத்திற்கு எதிராக பேசியிருக்கிறாள். எந்த பெண்ணும் எந்த ஆணுடனும் பயணிக்கலாம், கர்ப்பப்பை சுதந்திரம் வேண்டும் என்ற பெயரில் மகா மோசமான ஒரு அயோக்கியத்தனத்தை, ஒரு பச்சை வேசித்தனத்தை அவள் பேசியிருக்கிறாள். ஆனால் அதை அவளை தூக்கி பிடிக்கிறார்கள். சல்மான் ருஷ்டி என்று எழுதினான், சாத்தானிய வசனங்கள் என்ற பெயரில் எழுதினான், அவனை இன்றைக்கு வரைக்கும் தூக்கி பிடிக்கிறார்கள். நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் இருந்தார். அவருடைய மரணத்தின் பொழுது அவர் எவ்வளவு தூரம் பாஜக அரசாங்கத்தால் தூக்கி கொண்டாடப்பட்டார் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. ஏன் கொண்டாடினார்கள்? அவர் இஸ்லாத்தினுடைய தூய்மையான வடிவத்தை கடைபிடிக்கவில்லை, அவர் பல்வேறு இந்துத்துவ சிந்தனைகளை உள்வாங்கிக் கொண்டார், அவர் நமக்கு தோதுவாக நடந்தார். அவர் பொறுப்பேற்ற நாளில் இருந்து மரணிக்கிற நாள் வரை பல கட்டங்களில் இந்துத்துவ சிந்தனைகளை மக்கள் மத்தியிலே பரப்புவதற்கு ஒரு கருவியாக பயன்பட்டார். உடனே அவரை தூக்கி பிடித்தார்கள். அப்ப இது போன்ற காரியங்களை ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு இஸ்லாத்தை கடைபிடிக்காமலோ அல்லது இஸ்லாத்திற்கு எதிரான காரியங்களை கடைபிடித்தாலோ, முஸ்லிம் அல்லாதவர்களுடைய இந்து மக்களுடைய நம்பிக்கைகளை வணக்க வழிபாடுகளை தூக்கி பிடித்து கொண்டாடினாலோ அவர்களை உயர்த்தி பிடிப்பது, அதன் வழியாக இஸ்லாத்தை கடைபிடிக்கிற மக்களுக்கு ஒரு செய்தி சொல்வது. என்ன செய்தி பார்த்தீர்களா? இவர்களை போல் நீங்களும் கொண்டாடப்பட வேண்டுமா? இவர்களை போன்று நீங்களும் பாராட்டப்பட வேண்டுமா? இவர்களை போன்று நீங்கள் பதவியும் பட்டங்களையும் பெற வேண்டுமா? இவர்கள் எப்படி இஸ்லாத்திலே சமரசம் செய்து கொண்டார்களோ, இஸ்லாத்தை தூய முறையில் கடைபிடிக்க தவறினார்களோ, அதுபோல நீங்களும் கடைபிடிக்காமல் இருந்தால் உங்களுக்கும் இது போன்ற நலன்கள் வந்து அடையும் என்பதை சொல்லாமல் அவர்கள் சொன்னார்கள். அதே வேலையை தானே இவரும் செய்திருக்கிறார். நான் கேட்கிறேன், வெள்ள நிவாரண நாட்கள் என்பது, அந்த நேரம் என்பது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேரம், உயிர் காக்க வேண்டிய ஒரு நேரம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் நீருக்குள் இருந்து காப்பாற்றுங்கள் என்று குரல் கொடுத்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்திலே செய்ய வேண்டிய பணி இந்த பணியா? அந்த நேரத்திலே போய் நின்று கொண்டு கோவிலுடைய சிற்பங்களை துடைத்துக் கொண்டிருப்பதும் கழுவி கொண்டிருப்பதும் முஸ்லிமா இந்துவா என்று கூட கேட்க விரும்பவில்லை. ஒரு மனிதன் செய்ய வேண்டிய பணியா? மனிதநேயத்தோடு களமாற்றுகிற ஒருவன் அந்த நேரத்தில் எதை செய்வான்? உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒருவனை காப்பாற்றுவதற்கு பாடுபடுவது மனிதநேயமா? அல்லது அதை விட்டுவிட்டு சம்பந்தமில்லாத ஒரு வேலையை செய்து கொண்டிருக்க அது மனிதநேயமா? இன்னும் சொல்ல போனால் இந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியம் ஒரு முஸ்லீம் போய் செய்ய வேண்டிய தேவை என்ன வந்தது? அதை வணங்குகிற மக்கள் செய்ய மாட்டார்களா? அதை மதிக்கிற மக்கள் செய்ய மாட்டார்களா? நீங்கள் போய் அதை செய்ய வேண்டிய தேவை என்ன வந்தது? அவசியமற்ற ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் அதன் வழியாக அதை தூக்கி பிடிக்கிறார். லட்சக்கணக்கானவர்களால் பகிர்ந்து கொள்ளப்பட்டது என்று அவர் அதை சிலாகித்து பேசுகிறார் என்று சொன்னால், இதுபோல எல்லா முஸ்லீம்களும் இருங்கள் என்று சொல்லி மற்ற முஸ்லீம்களுக்கு பாடம் நடத்துவதாகத்தானே அர்த்தம். நான் கேட்கிறேன், லட்சக்கணக்கானவர்களால் பகிர்ந்து கொள்ளப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அது சரியானதா? அதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமா? சிரியாவின் கடற்கரையிலே ஒதுங்கிய சிறுவன் ஐலானுடைய படம் கூட லட்சக்கணக்கானவர்களால் பகிர்ந்து கொள்ளப்பட்டதுதான். ஆனால் அதற்காக இது போன்ற காரியங்களை செய்யுங்கள் என்று பொருளா? எத்தனையோ தீமையான செய்திகள் கூட மக்கள் மத்தியிலே பார்க்கப்படுகிறது, பகிரப்படுகிறது. காம பாலியல் சேட்டைகள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான வீடியோக்கள் தினம் தினம் பல லட்சக்கணக்கான மக்களால் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதற்காக அதுவெல்லாம் சரியாகிவிடுமா? நீங்கள் இதை சரி காணுவதற்காக வேண்டி பல லட்சக்கணக்கான பேர் பார்த்தாங்க, அது முகமது அமீன் பாராட்டினாரு, அவங்க டீம் தானே அதை செஞ்சிச்சு, செய்தவர்கள் அதை தூக்கி பிடிக்கத்தானே செய்வார்கள். அவை இதை கொண்டு வந்து காட்டி இதை ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக முன்னிறுத்தி இதுபோல மற்றவர்களும் இருங்கள் என்று சொல்வது ஏற்கத்தகுந்த ஒரு செய்தியா? யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கு கட்டுரையில் வந்திருக்கிற இந்த செய்தியை சிந்தித்தாலே உங்களுக்கு ஒரு உண்மை புரிந்து கொள்ளும். இவர்கள் அவர்களுக்கு நேரடியான தாக்குதல் வந்தால் அதை கண்டிப்பார்கள். மறைமுகமாக மத நல்லிணக்கம் என்ற பெயரால் முஸ்லிம்களை இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு, அவர்கள் இஸ்லாத்திலே சமரசம் செய்து கொள்வதற்கு என்னென்ன அறிவுரைகளை சொல்ல வேண்டுமோ, என்னென்ன செய்திகளை வழங்க வேண்டுமோ அதையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிற பத்திரிகை தான் இந்து பத்திரிகை என்பதை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.